அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதத்தின் ஏழாம் நாள் வெள்ளிக்கிழமை பௌர்ணமி. இன்று இரவு தூங்கும் முன் வாராகி வழிபாடு செய்கிறவங்க மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. முடிந்தால் சுக்கிரஹோரை நேரமான எட்டு மணிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள செய்யுங்க, செல்வம் பெருகும். ரொம்ப எளிமையான இந்த நாலு எழுத்தை ஒரு காகிதத்துல எழுத போறீங்க. எப்படி எழுதணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். ஆதரவற்றவர்களுக்கு தினம்தோறும் உணவளிக்கும் பணியை செய்துட்டு இருக்கிறோம். அதில் உங்கள் பங்களிப்பை நீங்கள் செலுத்த விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. பௌர்ணமியும் வெள்ளிக்கிழமையும் கூடி வரும் நாள் பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி நிறைய நேர்மறை ஆற்றல்கள் இருக்கும். அதை உங்களிடத்தில் நீங்கள் ஈர்க்கணும் அப்படின்னா அதற்கான சில சூட்சமங்களை தெரிஞ்சுக்கணும். எதை செய்தாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமா நல்லதே நடக்கும். ஒரு காகிதமும் பச்சை நிற பேனாவும் எடுத்துக்கோங்க இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்யறதுக்கு. கண்டிப்பா கருப்பு நிற பேனாவை யூஸ் பண்ணக்கூடாது. அதே போல மாதவிளக்காக இருந்தீங்கன்னா எழுதக்கூடாது. அசைவம் சாப்பிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் எழுதக்கூடாது. தீட்டு காரியங்களுக்கு எதுக்காவது நீங்க போயிட்டு வந்திருந்தீங்க அப்படின்னாலும் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். இதை மாதிரி நாட்கள்ல பரிகாரத்தை செய்யும் போது அதற்கான பலனும் கிடைக்காமல் போகும். அதே நேரத்துல நேர்மறை ஆற்றல் சக்தியும் குறைய ஆரம்பிக்கும். அதனால இந்த விஷயங்கள்லாம் செய்தவங்க இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். மற்றபடி நீங்க இருக்கிற இடத்துல இருந்தே தாராளமா செய்யலாம். வீட்டுல, ஆஃபீஸ்ல, இல்லை நான் வந்து உறவினர் வீட்டுக்கு வந்திருக்கேன் அங்க இருந்து செய்யலாமா? தாராளமா செய்யலாம். ஆனா நீங்க செய்யறதை யார்ட்டையும் சொல்ல மட்டும் கூடாதுங்க. காகிதத்தை எடுத்தாச்சு, பச்சை நிற பேனாவை எடுத்தாச்சு. நீங்க எழுத வேண்டிய அந்த நாலு எழுத்துக்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அசி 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 அசி. உங்களால் எத்தனை முறை எழுத முடியுமோங்க அத்தனை முறை எழுதுங்க. எழுதும் போது நீங்க நினைக்க வேண்டியது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க நினைச்சதெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு நீங்க நினைக்கணும். உதாரணத்துக்கு உங்களுக்கு இப்ப கடன் இருக்கு அப்படின்னா, என்னுடைய கடன் எல்லாம் தீர்ந்துருச்சு அப்படின்னு நினைச்சுக்கிட்டே எழுதுங்க. அதை மாதிரி உங்களுக்கு திருமண பாக்கியம் கை கூடணும்னா, எனக்கு பொண்ணு கிடைச்சிருச்சு, எனக்கு வந்து திருமண பாக்கியம் கை கூடிடுச்சு அப்படின்னு உங்களுக்கு நீங்க என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது நடந்ததாக உங்க மனசுல நினைச்சுக்கிட்டே இதை வந்து நீங்க எழுதணும். மறுபடியும் சொல்றேன், இந்த பரிகாரத்தை நீங்க யாரிடமும் சொல்லாமல் செய்யணும். நீங்க எழுதும் போது கூட யாராவது வந்து கேட்டாங்கன்னா நீங்க வேற ஏதாவது சொல்லிக்கோங்க. நீங்க செய்றீங்க அப்படிங்கிறத சொல்லக்கூடாது. இன்னொருத்தரை நீங்க இதை மாதிரி செய்யுங்க அப்படின்னு நீங்க சொல்லி கொடுக்கலாம், தவறு கிடையாது. ஆனா நீங்க இப்படி செய்ய போறீங்க அப்படிங்கிறத சொல்ல வேண்டாம். உங்களால எத்தனை முறை எழுத முடியுமோ அத்தனை முறை எழுதி அதை மடிச்சு நீங்க வீட்டுல இருந்தீங்க அப்படின்னா பூஜை அறையில வாராகி தேவி பாத்திரத்துல வைங்க. வெளியில இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மணி பர்ஸ்லயோ ஹேண்ட்பேக்லயோ பத்திரமா ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. நீங்க நினைச்ச விஷயம் நிஜமாகவே நடந்த பிறகு அந்த காகிதத்தை எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திருங்க. இல்ல நீர்நிலைகளை கொண்டு போய் சேர்த்துருங்க. நீங்க நினைச்ச விஷயம் நடந்துருச்சு அப்படிங்கறத உங்க மனசுல நினைச்சிட்டு இந்த நான்கு எழுத்துக்களை எழுதும் போது ரொம்ப சீக்கிரமாகவே நீங்க நினைச்சது நடக்க ஆரம்பிக்கும். மிக எளிமையான இந்த ஒரு விஷயத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.